எங்களுடைய அன்பான உறவுகளான உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கை கடினம் அல்ல, நாம் வாழ்வதும் கடினம் அல்ல. ஆனால் நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம். அப்படி ஒரு கடுமையான பசுமை பயணம்தான் எங்களுடையது. இந்த வாரம் தீபாவளிக்கு செய்ய வேண்டிய பலகாரம், சமையல் எல்லாவற்றையும் சந்தோஷமாக செய்து முடிச்சுட்டு நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களுடைய பல நண்பர்களுக்கும் சில உறவுகளுக்கும் எங்கள் வீட்டில் செய்த சில பலகாரங்களை அவர்களுக்கு கொடுத்து முடிச்சுட்டு நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் என்னோட மனைவி, ஒவ்வொரு தீபாவளிக்கும் யாருக்காவது மரங்கள் நடவு செய்கிறீங்க, இந்த வருடம் உங்க அப்பாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் சேர்த்து ஒரு மரம் நடவு செய்யலாமான்னு கேட்டுக்கிட்டாங்க. உடனே நானும் என்னோட மனைவியும் எங்களுடைய பசங்களும் சேர்ந்து அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு மரம் நடுவதற்கு தயார் நிலையில் இருக்கும்போது நல்ல மழை பெய்ய ஆரம்பித்தது. இவ்வளவு மழையில நீங்க 3 பேரும் சேர்ந்து மரம் நடவு செய்தா நீங்க 3 பேரும் கட்டியிருக்கிற புது புடவையெல்லாம் சேரும் சகதியுமாக ஆயிடும்னு சொல்லி அந்த மரத்தை நானே என் கையால என்னுடைய அப்பாவையும் என்னுடைய மாமனாரையும் மனசுல நினைச்சுக்கிட்டு முழு மனசோட ஆத்மார்த்தமாக சரியான அளவுல சரியான முறையில ஒரு அழிஞ்சில் மரத்தை நாங்க 4 பேரும் சேர்ந்து நல்லபடியாக நடவு செய்து முடிச்சிட்டோம். இந்த மரம் நடவு செய்த இடம் எங்க வீட்டுல இருந்து 2 கிலோமீட்டர் தூரம். இவ்வளவு தூரத்தை எங்க வீட்டில இருந்து நாங்க 4 பேரும் கடந்து வரும்போது எங்க ஊர் கோயிலுக்கு தீபாவளி நோன்பு எடுக்க பல பேர் வந்துகிட்டும் போய்கிட்டும் இருந்தாங்க. அதுல ஒரு சில பேர் நீங்க என்ன எல்லோரும் பைத்தியமான்னு கேட்டாங்க. எங்களை பைத்தியம்னு சொன்னவங்களுக்கு அது விளையாட்டா போயிடுச்சு. அந்த நேரத்துல என்ன தவிர என்னோட மனைவிக்கும் எங்க பசங்களுக்கும் பெரிய கோபம் வந்துடுச்சு. எனக்கு கடந்த 8 வருஷமாக இது எல்லாமே பழகி போச்சு, உங்களுக்கு எல்லாம் இது புதுசாகத்தான் இருக்கும், வருத்தப்படாம வாங்கன்னு சொன்னேன். அப்போதுதான் அவங்க கிட்ட நான் சொன்னேன், நம்மை பார்த்து யாராவது பைத்தியம்னு சொன்னா ஆமான்னு சொல்லுங்க, இந்த பைத்தியங்கள் தான் இந்த ஊருக்கான சில வைத்தியங்களை செய்து கொண்டு இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு எப்போதும் எங்கேயும் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையோடும் போங்கன்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் வந்த வேலையை நல்லபடியாக முடிச்சுட்டு எல்லோரும் சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் செய்யக்கூடிய சில நல்ல செயல்களை யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் எப்போதும் நாங்கள் நாங்களாகத்தான் இருப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் இதே ரூட்டில் வேற ஒரு மரத்தோட சந்திக்கலாம். Thank you.
உங்களோட ஒர்த்து ஒருத்தனுக்கு புரியலன்னா நீங்க ஒர்த்து இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. உங்களை பார்த்து ஒருத்தன் வெங்காயம்னா நீங்க வெங்காயம் ஆயிடுவீங்களா? அந்த வெங்காயத்துக்கு வைரத்தை பத்தி தெரியாது. சோ உன்னை யாராவது ஒர்த் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அதை நினைச்சு வருத்தப்படாது. அந்த அளவுக்கு அது ஒர்த் இல்லை, அதான் உண்மை. நிறைய பேர் அப்படிதான் பாத்திருக்கேன். நீ யாருன்னு ஏன் நீ எவனுக்கு ப்ரூவ் பண்ணணும்? எவனுக்கும் ப்ரூவ் பண்ணாத. நீ எவனுக்கு ப்ரூவ் பண்ணணும்? யாருக்கும் ப்ரூவ் பண்ணாது. ஆனா உன் லைஃப்பை நீ அப்ரூவ் பண்ணு, நான் இனிமே நல்லா தான் இருக்க போறேன். அடுத்து இம்ப்ரூவ் பண்ணு. இது ரெண்டு பண்ணு, ஆனா எவனுக்கும் ப்ரூவ் பண்ணாது.